வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சென்னை மாநகரில் முதன் முதலாக 10 லட்சங்களை வசூலித்து கொடுத்த நடிகர் திலகத்தின் திரைப்படம் பாவமன்னிப்பு. இந்த சாதனையானது நிகழ்ந்தது 1961ஆம் ஆண்டு. 1964 வரை இந்த சாதனையை எந்த படங்களாலும் நெருங்க முடியவில்லை. 1965இல் இந்த திரைப்படத்தின் வசூலை மாற்று முகாம் நடிகரின் திரைப்படம் தாண்டியது என்று சொல்வார்கள். இருந்தாலும் இந்த சாதனை நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. அதே 1965ஆம் ஆண்டு வெளிவந்த நடிகர் திலகத்தின் திருவிளையாடல் அந்த திரைப்படத்தின் வசூலை முறியடித்து முன்னிலைக்கு வந்துவிட்டது. 1970 வரை திருவிளையாடல் முன்னிலை வகித்தது. இந்த திரைப்படத்தின் வசூலை 1971இல் மாற்று முகாம் நடிகரின் திரைப்படம் ஒன்று முறியடித்ததாக சொல்வார்கள். அந்த திரைப்படத்தின் வசூலும் நீண்ட காலம் முன்னிலை வைக்க முடியவில்லை. 1972இல் வெளிவந்த நடிகர் திலகத்தின் வசூல் மாளிகையான வசந்த மாளிகை அந்த திரைப்படத்தை தாண்டி முன்னேறியது. இருந்தாலும் 1973இல் வெளிவந்த மாற்று முகாம் நடிகரின் படம் வசந்த மாளிகை திரைப்படத்தின் வசூலை முறியடித்ததாக சொல்வார்கள். ஆனாலும் அந்த சாதனையும் நீண்ட காலம் நீடிக்க முடியவில்லை. அதன் பின்னர் தங்கப்பதக்கம் படத்தின் வசூலை அதற்கு பின்பு வந்த எந்த படத்தாலும் முறியடிக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்பு தங்கப்பதக்கம் படத்தின் வசூலை முறியடித்தது நடிகர் திலகத்தின் திரிசூலம் திரைப்படம்தான். சென்னை நகர வசூலாக 33 லட்சங்களுக்கு மேல் வசூலித்து முதலிடத்தில் உள்ளது. சென்னை நகரில் 10 லட்சங்களுக்கு மேல் வசூலித்த நடிகர் திலகத்தின் திரைப்படங்களின் பட்டியல் இது. முதலாவதாக பாவ மன்னிப்பு. வெளியான 3 அரங்குகளிலும் சேர்ந்து மொத்தம் ஓடிய நாட்கள் 376. வசூல் செய்த தொகை 10,51,697 ரூபாய்கள் மற்றும் 10 காசுகள். அடுத்ததாக திருவிளையாடல் திரைப்படம். 3 திரையரங்குகளில் 371 நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை 13,82,022 ரூபாய்கள் மற்றும் 91 காசுகள். மூன்றாவதாக சரஸ்வதி சபதம். 3 திரையரங்குகளில் 399 நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை 11,09,908 ரூபாய்கள் மற்றும் 29 காசுகள். நான்காவதாக தில்லானா மோகனாம்பாள். 3 தியேட்டர்களில் 355 நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை 11,82,136 ரூபாய்கள் மற்றும் 4 காசுகள். ஐந்தாவதாக சிவந்தமன். 4 திரையரங்குகளில் 468 நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை 12,32,967 ரூபாய்கள் மற்றும் 21 காசுகள். ஆறாவதாக வியட்நாம் வீடு. 3 தியேட்டர்களில் 318 நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை 10,54,276 ரூபாய்கள் மற்றும் 73 பைசாக்கள். ஏழாவதாக எங்கிருந்தோ வந்தால். 3 திரையரங்குகளில் 300 நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை 10,21,084 ரூபாய்கள் மற்றும் 84 பைசாக்கள்.
எட்டாவதாக சொர்க்கம், 3 தியேட்டர்கள், ஓடிய நாட்கள் 304, வசூல் செய்த தொகை 10,73,184 ரூபாய்கள் மற்றும் 84 காசுகள். ஒன்பதாவதாக சவாலே சமாளி, 3 தியேட்டர்கள், ஓடிய நாட்கள் 307 நாட்கள், வசூல் செய்த தொகை 10,82,288 ரூபாய்கள் மற்றும் 54 பைசாக்கள். பத்தாவதாக பாபு, 3 தியேட்டர்கள், ஓடிய நாட்கள் 302, வசூல் செய்த தொகை 10,11,523 ரூபாய்கள் மற்றும் 40 காசுகள். 11வது திரைப்படமாக ராஜா, 3 தியேட்டர்கள், ஓடிய நாட்கள் 278 நாட்கள், வசூல் செய்த தொகை 12,53,558 ரூபாய்கள் மற்றும் 84 பைசாக்கள். 12வது திரைப்படமாக ஞான ஒளி, 5 தியேட்டர்களில் 318 நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை 10,35,051 ரூபாய்கள் மற்றும் 40 காசுகள். 13வது திரைப்படம் பட்டிக்காடா பட்டணமா, 3 திரையரங்குகள், 390 நாட்கள், வசூல் செய்த தொகை 14,87,146 ரூபாய்கள் மற்றும் 40 பைசாக்கள். 14வது திரைப்படம் வசந்த மாளிகை, 3 தியேட்டர்கள், ஓடிய நாட்கள் 456, வசூல் செய்த தொகை 17,42,787 ரூபாய்கள் மற்றும் 65 பைசாக்கள். 15வது திரைப்படம் நீதி, 3 திரையரங்குகள், ஓடிய நாட்கள் 248 நாட்கள், வசூல் செய்த தொகை 10,80,623 ரூபாய்கள் மற்றும் 62 பைசாக்கள். 16 பாரத விலாஸ், 3 தியேட்டர்கள், 314 நாட்கள், வசூல் செய்த தொகை 11,60,312 ரூபாய்கள் மற்றும் 65 பைசாக்கள். 17வது திரைப்படம் ராஜ ராஜ சோழன், 4 திரையரங்குகள், 200 நாட்கள் ஓடிய வசூல் 10,69,894 ரூபாய்கள் மற்றும் 80 காசுகள். 50 நாட்கள் ஓடிய வசூல் மட்டும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 18வது திரைப்படம் எங்கள் தங்கராஜா, 3 தியேட்டர்கள், 300 நாட்கள், வசூல் செய்த தொகை 12,26,060 ரூபாய்கள் மற்றும் 85 காசுகள். 19 கௌரவம், 3 தியேட்டர்கள், 300 நாட்கள், வசூல் செய்த தொகை 12,79,402 ரூபாய்கள் மற்றும் 40 காசுகள். 20வது திரைப்படம் ராஜபாட் ரங்குதுரை, 4 தியேட்டர்கள், 207 நாட்கள், வசூல் 10,40,328 ரூபாய்கள் மற்றும் 17 பைசாக்கள். 21வது திரைப்படம் தங்கப்பதக்கம், 3 தியேட்டர்கள், 528 நாட்கள், வசூல் செய்த தொகை 23,47,621 ரூபாய்கள் மற்றும் 5 காசுகள். 22 என்மகன், 3 தியேட்டர்கள், 224 நாட்கள், வசூல் செய்த தொகை 11,11,224 ரூபாய்கள் மற்றும் 59 பைசாக்கள்.
23வது திரைப்படம் அவன்தான் மனிதன். 3 தியேட்டர்கள் 300 நாட்கள் வசூல் செய்த தொகை 13,29,727 ரூபாய்கள் மற்றும் 37 பைசாக்கள். 24வது திரைப்படம் மன்னவன் வந்தானடி. 4 தியேட்டர்கள் 346 நாட்கள் வசூல் 13,05,340 ரூபாய்கள் மற்றும் 6 காசுகள். 25வது திரைப்படம் உத்தமன். 3 தியேட்டர்கள் 203 நாட்கள் வசூல் செய்த தொகை 10,52,093 ரூபாய்கள் மற்றும் 65 காசுகள். 26 தீபம். 3 தியேட்டர்கள் 335 நாட்கள் வசூல் 16,68,722 ரூபாய்கள் மற்றும் 85 காசுகள். 27 அண்ணன் ஒரு கோயில். 3 தியேட்டர்கள் 342 நாட்கள் வசூல் செய்த தொகை 19,93,368 ரூபாய்கள் மற்றும் 25 பைசாக்கள். 28 அந்தமான் காதலி. 3 தியேட்டர்கள் 300 நாட்கள் வசூல் 13,23,115 ரூபாய்கள் மற்றும் 50 பைசாக்கள். 29 தியாகம். 3 திரையரங்குகள் 319 நாட்கள் வசூல் செய்த தொகை 18,71,591 ரூபாய்கள் மற்றும் 65 பைசாக்கள். 30வது திரைப்படம் ஜெனரல் சக்கரவர்த்தி. 3 அரங்குகள் 246 நாட்கள் வசூல் செய்த தொகை 14,44,790 ரூபாய்கள் மற்றும் 69 பைசாக்கள். 31 பைலட் பிரேம்நாத். 3 தியேட்டர்கள் 243 நாட்கள் வசூல் செய்த தொகை 14,77,125 ரூபாய்கள் மற்றும் 70 பைசாக்கள். 32வது திரைப்படம் திரிசூலம். 3 திரையரங்குகள் 456 நாட்கள் வசூல் செய்த தொகை 33,21,130 ரூபாய்கள் மற்றும் 55 பைசாக்கள். 33 நான் வாழ வைப்பேன். 4 தியேட்டர்கள் 329 நாட்கள் வசூல் செய்த தொகை 12,28,480 ரூபாய்கள். 34வது திரைப்படம் ரிஷிமூலம். 3 அரங்குகள் 317 நாட்கள் வசூல் 19,38,872 ரூபாய்கள் மற்றும் 25 பைசாக்கள். 35 விஸ்வரூபம். 3 தியேட்டர்கள் 226 நாட்கள் வசூல் 11,70,054 ரூபாய்கள் மற்றும் 85 காசுகள். 36 சத்திய சுந்தரம். 3 அரங்குகள் 242 நாட்கள் வசூல் 13,65,670 ரூபாய்கள் மற்றும் 70 பைசாக்கள். 37 கல்தூண். 3 அரங்குகள் 277 நாட்கள் வசூல் 12,34,731 ரூபாய்கள் மற்றும் 70 பைசாக்கள். 38 கீழ்வானம் சிவக்கும். 3 அரங்குகள் 150 நாட்கள் வசூல் 10,80,675 ரூபாய்கள் மற்றும் 70 பைசாக்கள். 50 நாட்கள் வசூல் மட்டும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
39 வா கண்ணாவா 3 அரங்குகள் 312 நாட்கள் வசூல் செய்த தொகை 20,07,089 ரூபாய்கள் மற்றும் 30 பைசாக்கள். 40வது திரைப்படம் சங்கிலி 3 அரங்குகள் 200 நாட்கள் வசூல் 10,41,795 ரூபாய்கள் மற்றும் 70 பைசாக்கள். 41 தீர்ப்பு 3 அரங்குகள் 305 நாட்கள் வசூல் செய்த தொகை 24,08,592 ரூபாய்கள் மற்றும் 20 பைசாக்கள். 42 நீதிபதி 3 அரங்குகள் 371 நாட்கள் வசூல் 27,32,397 ரூபாய்கள் மற்றும் 40 பைசாக்கள். 43 சந்திப்பு 3 அரங்குகள் 300 நாட்கள் வசூல் 19,31,148 ரூபாய்கள். 44 மிருதங்க சக்கரவர்த்தி 4 திரையரங்குகள் 302 நாட்கள் வசூல் 18,05,142 ரூபாய்கள் மற்றும் 80 பைசாக்கள். 45 வெள்ளை ரோஜா 6 திரையரங்குகள் 596 நாட்கள் வசூல் 30,88,917 ரூபாய்கள் மற்றும் 60 பைசாக்கள். 46 முதல் மரியாதை சாந்தி திரையரங்கில் 177 நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை 21,36,475 ரூபாய்கள் மற்றும் 20 பைசாக்கள். சாந்தி தியேட்டர் வசூல் மட்டும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள திரைப்படத்தின் வசூல் பட்டியலில் சில படங்கள் விடுபட்டுள்ளன. அந்த திரைப்படங்களின் வசூல் விவரங்கள் கிடைக்கவில்லை. மேலும் சிறப்பு தோற்றங்களில் நடித்த படங்களின் வசூல் விவரங்களும் இதில் சேர்க்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.